குழாயை மாற்றுதல் அல்லது பொருத்துதல். Changing the tap. தேவைக்கேற்ப நீரை வர வைக்கவோ நிறுத்தவோ பயன்படும் சாதனம் குழாய் எனப்படும். இது தண்ணீர் ஸ்பவுட், காக் மற்றும் ஃபாசெட் என்றும் அழைக்கப்படுகிறது. குழாய்கள் பித்தளை, இரும்பு, ஸ்டீல் அல்லது பிளாஸ்டிக்கால் செய்யப்படுகின்றன. நகரங்களில் உள்ள பெரும்பாலான வீடுகளில், அதாவது அங்குள்ள சமையலறை, குளியலறை, கழிப்பறை, வாஷ்பேசின் போன்றவற்றில் குழாய்கள் பொருத்தப்படுகின்றன. கிராமங்களில் உள்ள பெரும்பாலான வீடுகளில் குழாய்கள் இல்லையென்றாலும் அங்கே பொது குழாய்கள் இருப்பது வழக்கம். சில சமயங்களில் குழாயை மூடிய பிறகும் தண்ணீர் சொட்டு சொட்டாக கொட்டுவதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். சில நேரங்களில் குழாய் கைப்பிடியை சுற்றி தண்ணீர் கசியும். சில சமயங்களில் குழாயை மூட கடினமாக இருக்கும். சில சமயங்களில் அதை இயக்கும் போது ஒரு பெரிய சத்தம் உருவாகும். ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று தெரியுமா? குழாயில் உருவாகும் குறைபாடு அல்லது சேதம் காரணமாக இந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மணல், தூசி அல்லது பிற சிறு துகள்கள் சிக்கிக் கொள்வதால் வாஷர் தேய்ந்து போகும். ஸ்பிண்டில் அல்லது கிளாண்ட் நட் தளர்ந்து போனாலோ, ஸ்பிண்டில் வளைந்தாலோ அல்லது அதன் நூல் இழைகள் தேய்ந்து போனாலோ கூட குழாயில் சிக்கல்கள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் அந்த குழாய் சரி செய்யப்பட வேண்டும் அல்லது மாற்றப்பட வேண்டும். ஒரு குழாயை எப்படி மாற்றுவது அல்லது பொருத்துவது என்று பார்ப்போம். குழாயை மாற்ற அட்ஜஸ்ட் செய்யக்கூடிய ரெஞ்ச், ஸ்க்ரூடிரைவர், டெஃப்லான் டேப் மற்றும் பாதுகாப்பு கையுறைகள் தேவை. குழாயில் சிக்கல் ஏற்பட்டுள்ள இடத்திற்கு சென்று ஸ்பிண்டிலில் ஏதேனும் சிக்கல் உள்ளதா என்பதை முதலில் சரிபார்க்கவும். அது சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். இல்லையெனில் குழாயை மொத்தமாக மாற்றவும். குழாயை மாற்றுவதற்கு முன் பிரதான நீர் சப்ளையை நிறுத்தவும். இப்போது அட்ஜஸ்ட் செய்யக்கூடிய ரெஞ்சின் உதவியுடன் பழைய குழாயை கடிகார திசைக்கு எதிர் திசையில் திருப்பி இணைப்பிலிருந்து அதை அகற்றவும். இப்போது ஒரு கையில் புதிய குழாயை பிடித்து மற்றொரு கையால் டெஃப்லான் டேப்பை நூலை சுற்றி வட்டமாக சுற்றவும். டெஃப்லான் டேப்பை குறைந்தது ஐந்திலிருந்து ஆறு முறை சுற்ற வேண்டும். இப்போது குழாயை உங்கள் கைகளால் கடிகார திசையில் சுழற்றி இறுக்கமாக பொருத்தவும். டெஃப்லான் டேப் இணைப்புக்கு வெளியே தென்படவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். பைப் ரெஞ்ச் அல்லது அட்ஜஸ்ட் செய்யக்கூடிய ரெஞ்ச் உதவியுடன் இணைப்பிற்கு ஏற்ப குழாயை இறுக்குங்கள். குழாயை மாற்றிய பின் அது நேராக இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். தண்ணீரை இயக்கி இணைப்பில் ஏதேனும் கசிவு இருக்கிறதா என பார்க்கவும்.
குழாயை பொருத்தும் போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். வேலை செய்யும் போது பாதுகாப்பு காலணிகள், பாதுகாப்பு கவசம் மற்றும் கையுறைகளை அணியுங்கள். குழாயை இணைப்பினுள் அதிகமாக இறுக்கிவிட வேண்டாம், ஏனெனில் இது குழாயில் உள்ள நூல் இழைகளை சேதப்படுத்தும். குழாயை மாற்றும் போது அதில் கீறல்கள் எதுவும் உள்ளதா என பார்க்கவும். பழுதடைந்த குழாய்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்தால் தண்ணீர் வீணாகும். எனவே சேதமடைந்த குழாய்களை உடனடியாக மாற்றிவிட்டால் தண்ணீரை சேமிக்கலாம். இப்போது உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள்: குழாய் என்றால் என்ன? அதை தயாரிக்க என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன? சேதமடைந்த வாஷர், தேய்ந்து போன ஸ்பிண்டில், தளர்ந்து போன கிளாண்ட் நட் அல்லது வளைந்த ஸ்பிண்டில் போன்ற குழாயில் ஏற்படும் பொதுவான பிரச்சனைகள் என்னென்ன? குழாயை மாற்றுவதற்கு தேவையான கருவிகள் என்ன? உங்களை சுற்றியுள்ள இடத்தில் ஒரு குழாய் வேலை செய்யவில்லை என்றால் உடனடியாக அதை மாற்றவும். இதுவே இன்று உங்களது வேலை.